நீதி கட்சியிலிருந்து பிரிந்து வந்ததுதான் அண்ணாவின் திமுக என்ற வரலாற்றையும் நம்ம பார்க்க வேண்டி இருக்கு.
பிரிந்து வந்தது எந்த ஆண்டு பிரிஞ்சிச்சுக்கா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எந்த ஆண்டு திமுக பிரிஞ்சது கட்சியிலிருந்து?
இல்ல இல்ல,
இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
அது திமுக பிரிந்து இல்ல, பெரியாரிடம்
தொடர்ச்சி தொடர்ச்சி.
தொடர்ச்சி கிடையாது, பெரியாரிடமிருந்து வேறுபாடு.
வீணா என்னை குலகாரன் ஆக்கிறாத, போயிரு.
நீதி கட்சி திராவிட கழகம், திராவிட கழகம் திமுக.
நீதி கட்சி திராவிட கழகம், திராவிட கழக நீதி கட்சி தான் திராவிட கழகம்.
ம்
ஏய், என்னடா சொல்றாரு பாஸ்?
ம்
அப்படியே அதுல வந்து மாற்றம் இல்லை, அது பெயர் மாற்றம் மட்டும்தான்.
ம்
ஆனா கொள்கை மாற்றம், கடவுள் மறுப்பு என்ற கொள்கையையும்
ஒன்றை குலம் ஒருவனே தேவன், ஒன்றை குலம் ஒருவனே தேவன்.
ஐயோ, எல்லாமே நான் சிங்கா போய்கிட்டு இருக்கேன்.
சமத்துவம் என்ற பேச்சுல வந்து வயது சமத்துவம் இருக்கக்கூடாது என்ற காரணத்துக்காக வயது வித்தியாசம் பார்க்காத உறவு வித்தியாசம்
திருமணம் செய்து கொண்டார். அது எப்ப சொல்றதுன்னா இருக்கு.
ஐயோ எப்பா, ஒரு பேச்சு சொன்னப்பா, கோர்த்து விட்டு போயிடாத யார்ட்டையும்.
சொல்றேங்க சொல்றேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க,
சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
மெல்ல வேணாம் சொல்லு.
பெரியாருக்கு எதிரான ஒரு கட்சியாகவே அண்ணா அவர்கள் செயல்பட்டார்.
ரசிக்க மாட்டாங்க சொன்னா கேக்குறியாடா?
இதுதான் உண்மை. அத வந்து அவர் எவ்வளவு சிரிச்சாலும் அதுதான் வரலாறு.
இல்ல இல்ல, அதாவது இதை யார் சொல்றதுன்னு இருக்குல்ல, அதாவது இதை யார் சொல்றதுன்னு இருக்குல்ல.
காங்கிரசுக்கும் எதிரான ஒரு கட்சியாக்கத்தான் திமுக இருந்தது.
சாரி, எனக்கு தெரியாது.
காங்கிரசுக்கும் எதிரான ஒரு கட்சியாக்கத்தான் திமுக இருந்தது.
அதை பத்திலாம் நீ பேசாத. ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்ட்.
கடைசியில இன்னைக்கு ஒரு கரிய குள்ள உருவம் இங்கு இப்ப திரிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்ன காமராஜரோட காங்கிரஸ்ல தான்.
இல்ல மன்னிக்கணும், யார் எப்ப சொன்னாங்க? இது தவறான தகவல்.
இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்கிருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன்.
யார் சொன்னது?
காமராஜர் அவர்கள் வந்து இது காமராஜர் அவர்கள் தான் சொன்னார்.
காமராஜர் அவர்களை யார் சொன்னது?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
காமராஜர் அவர்கள் தான் சொன்னார்.
காமராஜர் அவர்களை யார் சொன்னது?
யார சொன்னதுன்னு அவரே சொல்லாத போது நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல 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 இல்ல,
அவரே சொல்லாத போது நான் எப்படி சொல்ல முடியும்?
யார் அவரை பத்தி இப்படி சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
அப்படி அவர் சொல்லலைங்க, நான் சொல்லக்கூடாது இல்ல.
பேசக்கூடாது.
லூஸ் இல்லனே, மென்டலு.
இன்றைய சூழல்ல அப்படி பண்ண முடியாது.
என்னடா சொல்றீங்க?
நான் மாட்டுவேன். என்ன என் வாயில இருந்து புடுங்க முயற்சி பண்ணாதீங்க.
கேட்கல சத்தமா.
என் வாயில இருந்து புடுங்க முயற்சி பண்ணாதீங்க.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஔவையாரும் அதியமானும் திமுகவோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் சமத்துவமா பேசுனாங்களா?
இது நான் சொல்ல சார், ஔவையார் சொன்னது.
போ போ புரிஞ்சுக்குவேன்.
உடனே உனக்கு ஔவையார்னு அக்கா சொன்ன ஔவையார்
மாமா கோவம் வந்துருச்சு.
அதியமான்
அதியமான் ஔவையார்.
இப்ப மாற்ற பாரு.
பல பல ஆண்டு கால தமிழர் வரலாற்றுல ஒரு ஔவையார் தான் சொல்ல முடியுது.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நாயன்மார்ல
ஒரு ஔவையாருக்கு, ஒரு ஔவையாருக்கு,
நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ஒரு ஔவையாருக்கு,
நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ஒரு ஔவையாருக்கு,
நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
என்னடி நொன்னாங்க? இடுப்புல எட்டி முடிச்சுனா செத்து போயிரு, ஓடி போயிரு.
ஒரு ஔவையாருக்கு
என்ன?
ஒரு ஔவையாருக்கு.
அட கொக்கா மவுரு, அப்படியே ஓடி போடா நாய. ஏய்,
2000 ஆண்டு முன்னாடி 2000 ஆண்டு இடைவெளி என்ன நடந்துச்சு? 2000 ஆண்டு இடைவெளியில இங்க சமூக மாற்றம் என்ன நடந்துச்சு?
திராவிடம் அப்படிங்கிற இல்லாத இனவாதத்தை பேசுறவங்களுக்கு மதிப்பு உரிமையே கிடையாது.
ஏன் சிரிக்கிற?
பின்ன என்னங்க, என்னென்னமோ சொல்றீங்க, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க.
சரி, என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
50க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள். நீங்க சங்க இலக்கியம் பூரா நீங்க பார்க்கலாம், தொடர்ச்சியா தமிழ்.
ஏன் இந்த 200-300 வருஷத்துல ஏன் பெண்கள் திருப்பி போராட வேண்டியது? ஏன் இந்த 200-300 வருஷத்துல ஏன் பெண்கள் திருப்பி போராட வேண்டியது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
முகலாயர்கள் படையெடுப்பிற்கு பின்பாக பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. இந்த சதி உடன்கட்டை ஏறுதல் மாதிரியான பழக்கம்.
ஏங்க இது என்னங்க முகலாயர் சதி
இது வரலாறு. இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டிக்குள்ள வர்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 37க்கு அப்புறம் தலைவர் ஆகிறது 1939. நீங்கள் 1912 மெடிக்கல் காலேஜ் படித்தவங்களுக்கு நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டக்கூடாது.
பெரியாருக்கு முன்னாடியும் திராவிட இயக்கம் இருக்குல்ல.
இந்த ஊர்ல நடக்கிற எல்லா முட்டாள்தனத்துக்கும் காரணம் அவர் தான். அவர் மட்டும் இல்ல, இந்த அறவே கடந்து இனிமே அப்படி நடக்காம பாத்துக்கிறேன் மேடம்.
நீங்க என்ன பண்றீங்க? 5000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, 200 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, 200 வருஷம், 200 வருஷம், 200 வருஷம்.
மணிப்பூர்ல மணிப்பூர்ல மணிப்பூர்ல
இப்படி ஏடா கூட பேசினா அடிச்சு கொன்னே போடுவேன்.
மணிப்பூர்ல
200 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த கட்டுக்கதை
மணிப்பூர்னு ஏதோ சொன்னாங்க.
ரொம்ப லொல்லு பேசுறீங்களே.
ஈவே ராமசாமி அவர்கள் கடவுள் மறுப்பு தான் பேசினார்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்ல.
ஈவே ராமசாமி அவர்கள் கடவுள் மறுப்பு தான் பேசினார்.
மணிப்பூர் ஸ்கிப் பண்ணிட்டீங்க.
சொல்றேன் சார், சொல்றேன் சார், சொல்றேன் சார். நான் ஒரு மேட்டர் பேசிட்டு இருக்கேன். திருக்குறள் தங்கத்தட்டில் வைத்த மலம்னு சொன்னார்.
நேரடியான முரணான கொள்கை, ஈவே ராமசாமியினுடைய நேரடியான முரணான கொள்கை தான் அண்ணாதுரை.
Office Pasami nonsense fellows.
நீங்க முழுமையா ஈவே ராமசாமியுடைய கொள்கைக்கு எதிர்கொள்கையில பயணித்தவர் தான் அண்ணாதுரை.
நம்ம கொள்கை அது எப்படி சரி, அது ஏன் வேணும்?
வரேன் வரேன் வரேன்.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், டீசெண்டா முடிச்சுக்க.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஏன் மக்கள் இந்த இல்லாத இனவாதத்தை தூக்கி எறியணும் அப்படின்னு சொல்றேன். இந்த இல்லாத இனவாதத்தை தூக்கி எறியணும் அப்படின்னு சொல்றேன்.
ஏன்டா ஏன் அப்படி உசுர வாங்குற? சோத்த திங்கிறியா இல்ல சோத்த பட்டு லத்திய திங்கிறியா? அப்படிலாம் என்ன பேச வச்சிடாதீங்க.
சோ திமுக பத்தி பேசுறதுக்கு தான் திமுக நம்ம என்னங்கிறத சொல்றது.
நான் இதெல்லாம் பேச
இல்ல சார், வேணும்ல. நம்ம இவ்வளவு நேரம் பேசணும், இவ்வளவு நேரம் பேசணும்.
சத்தம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, குடல் வேற குண்டானி வேற ஆயிடும்.